தைத்திருநாள் வாழ்த்து செய்தி.
அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து கொண்டு அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தினையும் அன்பினையும் பகிர்ந்து மகிழ்கின்றோம். அதுபோலவே பிறந்திருக்கக்கூடிய இந்த தைத்திருநாளிலே இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களையும் நல் ஆசிகளையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்கின்றோம். ஒவ்வொரு சமயத்தினருடனும் அல்லது ஒவ்வொரு இனத்தினருடைய விழாக்கள், பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் என பல இருக்கின்றன. தமிழர்களாகிய எமக்கு என தனித்துவம் மிக்க பல்வேறு வகையான விரதங்கள், விழாக்கள், பண்டிகைகள் என இருக்கின்றன. அந்த வகையிலே தமிழர்களுடைய தொன்மையையும் நன்றி மறவாத ஒரு தன்மையையும் பல்வேறு இன்னோரென்ன விடயங்களையும் எடுத்து இயம்புகின்ற ஒரு திருநிகழ்வாக காணப்படுவது தைப்பொங்கல் தினமாகும். சாதாரணமாக நாம் பார்க்கையிலே தைப்பொங்கல் தினத்தினை உழவர் திருநாள் என கூறுகின்றோம். சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு திருநாள் என நாம் பார்க்கின்றோம். அதாவது விவசாயத்திற்கு, உழவு தொழிலுக்கு சூரிய பகவானுடைய நன்மை தருகின்ற செயல்பாடு இருப்பதன் காரணமாகத்தான் அந்த விவசாயம் செழிப்படைகின்றது. அதன் காரணமாக அந்த சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கின்ற பாங்கினை இந்த தைத்திருநாள், தைப்பொங்கல் என்று கூறப்படக்கூடிய இந்த திருநாள் உரைத்து நிற்கின்றது. ஆகவே அங்கே நன்றி பரமாத தன்மையை எடுத்து காட்டுகின்றது. மேலும் புறநானூறு போன்ற பாடல்களிலே, சங்க இலக்கியங்களிலே புறநானூற்றிலே கூறப்படுகின்றது. தையத் திங்கள் தங்கயம் படியும் என நற்றுணை நூலிலும், தையத் திங்கள் தண்ணிய தருணம் என குறுந்தொகையிலும், தையத் திங்கள் தங்கயம் போலென புறநானூற்றிலும், தையத் திங்கள் தங்கயம் படியும் என கலித்தொகையிலும் கூறப்பட்டு இருக்கின்றது. இவ்வாறு நாம் பார்க்கையிலே சங்க இலக்கியங்களில் கூட இங்கே தைப்பொங்கல் தினத்தை பற்றி குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தைப்பொங்கல் தினமானது தமிழர்களுடைய தொன்மையை கூட எடுத்து இயம்பி நிற்கின்றது என்றால் மிகையாகாது.
இந்த கருத்தினையும் இங்கே பதிவு செய்து கொண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த தைத்திருநாளிலே இலங்கை மக்கள் அனைவருடைய வாழ்விலும் நலம் உண்டாக வேண்டும். அந்த நலத்திற்கு என்ன தேவை என நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு சமயத்தினரும் ஒவ்வொரு சமூகத்தினரும் தங்கள் தங்கள் தனித்துவத்துடன் அந்த தனித்துவத்தினை இழக்காத வண்ணம் இறை வழிபாடுகள் உள்ளிட்ட அனைத்திலும் ஈடுபட வேண்டும். முதலாவதாக அந்த இறை வழிபாடு ஒவ்வொருவருக்கும் அவசியமானது ஆகின்றது. மேலும் நாம் ஒவ்வொருவருமே ஏனையவர்களை ஒரு சமயத்தினரை அல்லது இனக்குழுமத்தினரை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அந்த சக்தி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய கலை அம்சங்கள், பண்பாட்டு அம்சங்கள் என்பவற்றை நாம் ஓரளவில் அறிந்து கொள்ள வேண்டும். இதன் பயனாக நாம் அவர்களை மதித்து நடக்கின்ற ஒரு பாங்கு ஏற்படவும் வேண்டும். அதுபோல் அவர்களும் எங்களை மதித்து நடக்கின்ற பாங்கு ஏற்படவும் வேண்டும். இவ்வாறான ஒரு சூழல் மாற்றம் பெற்று அமைகின்ற பொழுது, ஒருவரை ஒருவர் மதித்து நடக்கின்ற பொழுது அனைவருடைய வாழ்விலும் இன்பம் உண்டாகும். ஆகவே இந்த தைத்திருநாளில் நாம் ஒவ்வொருவருமே இன்பகரமாக வாழ வேண்டும், சுபிட்சகரமாக வாழ வேண்டும் என்பது என்றால் இறை வழிபாடு பிரதானமானது. அதுபோலவே ஏனையவர்களை புரிந்து கொண்டு நாம் அவர்களுக்கான எங்களால் முடிந்தளவு உதவிகளையும் புரிந்து அவர்களையும் வாழ வைத்து நாமும் வாழ்வோம். இங்கேதான் அந்த நன்றிக்கடனும் இங்கே தோன்றி நிற்கின்றது. அந்த மகிழ்ச்சியுடன் பிறந்திருக்கக்கூடிய இந்த தைத்திருநாளிலே அனைத்து மக்களுடைய வாழ்விலே சகலமும் பெற்று இன்பகரமாக, சுபிட்சகரமாக, மங்களகரமாக வாழ்வில் வளமும் நலமும் பலமும் பெற்று வாழ வேண்டும் என அன்பே உருவான பரம்பொருளை வேண்டி பிரார்த்தனை செய்து நிறைவாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் Namathu TVயின் தைத்திருநாள் வாழ்த்துகள்.